அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு மிகவும் இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுங்க. ரொம்ப ரொம்பவும் அற்புதமான பதிவு. இந்த பதிவை யாருமே தவற விட்டுடாதீங்க. அதாவது உங்கள் வாழ்க்கைக்கு என்ன என்னெல்லாம் தேவையோ அது அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, தினம் தினம் உங்கள் வாழ்க்கையில் மிராக்களை ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புதமான ஒரு சுவிட்ச் வேர்டும் ஒரு வேதிக் சுவிட்ச் வேர்டும் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப அற்புத பலனை கொடுத்து கொண்டே இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதாவது உங்களுக்கு பணம் வேண்டும் என்றாலும் நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில், மிகவும் மோசமான சூழ்நிலையில் நீங்கள் இருக்கீங்க, அதுலேருந்து வெளியில் வரணும் அப்படின்னாலும் இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதாவது ஒரே கல்லில் பல மாங்கான்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமான சுவிட்ச் வேர்டையும் வேதிக் சுவிட்ச் வேர்டையும் பார்க்க போகிறோம். அது என்ன அந்த சுவிட்ச் வேர்டு, அதை எப்படி சொல்லணும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. இன்றைக்கி சொல்ல போகிற இந்த ரெண்டு சுவிட்ச் வேர்டுமே உங்கள் வாழ்நாள் முழுவதுமே உங்களுக்கு பலன் தரக்கூடியது. முதல்ல பார்க்கக்கூடிய சுவிட்ச் வேர்டு எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினம் தினம் உங்கள் வாழ்க்கையில் அதிசயம் நடக்கணும், மிராக்கள் நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு சுவிட்ச் வேர்டை சொல்லுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா, நீங்கள் மிகவும் மோசமான சூழ்நிலையில் இருக்கீங்க, உங்களுக்கு உதவி பண்ண யாருமே இல்லை, இந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலேருந்து நான் வெளியில் வரணும் அப்படின்னு நினச்சாலுமே இந்த சுவிட்ச் வேர்டை நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதாவது உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பண பிரச்சனைகள் நீங்கணும், கடன் பிரச்சனை நீங்கணும், குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் முழுவதும் நீங்கணும், குழந்தைகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனை, குழந்தைகள் சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு பேடு ஹேபிட்டில் மாட்டிப்பாங்க, அதுலேருந்து வெளியில் வரணும். அதாவது நிம்மதியான வாழ்க்கை வேணும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் மகிழ்ச்சியாக தினமும் மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் தினமும் உங்கள் வாழ்க்கையில் அதிசயம் நடக்கணும், மிராக்கள் நடக்கணும், அதிர்ஷ்டம் ஏற்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு வார்த்தையை சொல்லுங்கள். பார்க்க ரொம்பவும் எளிமையானது. கண்டிப்பாக லட்சக்கணக்கான பேர் இதை சொல்லி பலன் கண்டிருக்காங்க. நீங்களும் இதை பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்வீங்க. அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு சுவிட்ச் வேர்டு சாக்லேட். சாக்லேட் பிடிக்காதவங்க ஒருத்தவங்களும் இருக்க மாட்டாங்க. குழந்தைகளிலிருந்து பெரியவர் வரைக்குமே சாக்லேட் அப்படின்னாலே ஒரு இனம் புரியாத ஆசை, இனம் புரியாத ஒரு டேஸ்ட்டு நம்ம நாக்கில் ஒட்டிக்கும். அந்த அளவுக்கு இந்த சாக்லேட் சாப்பிடும்போது நம்ம எந்த மனநிலையை உணர்கிறோமோ அதே மனநிலையை இதை நீங்கள் சொல்லும் போதும் கண்டிப்பாக நீங்கள் உணர்வீங்க. அந்த அளவுக்கு மிகவும் மோசமான சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, எந்த ஒரு பிரச்சனையில் இருந்தாலும் சரி, இந்த ஒரு வார்த்தையை ஒரு பத்து நிமிஷம் சொல்லுங்கள். சாக்லேட் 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 சாக்லேட்டுன்னு சொல்லுங்கள். வேறு எதுவுமே கிடையாது. ரொம்ப ரொம்ப எளிமையான சுவிட்ச் வேர்டு. உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனையாக இருக்குது, இல்லை ஏதாவது ஒரு ரொம்பவும் சோர்வாக இருக்கீங்க, எந்த வேலையும் செய்ய விருப்பம் இல்லை, எனக்கு எது மேலேயும் ஒரு நாட்டம் இல்லாமல் இருக்குது, ஏண்டா இருக்கோம் அப்படின்ற நிலமையில நான் இருக்கேன் அப்படின்னாலும், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, மிகவும் மோசமான சூழ்நிலை, இக்கட்டான சூழ்நிலை, அந்த நேரத்தில் இந்த சாக்லேட் அப்படின்னு சொல்லுங்கள். இதுக்கு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. எப்பொழுதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் மிராக்கள் ஏற்படணும், உங்கள் பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு நினைக்கும் போது இதை சொல்லுங்கள். அதே போல் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எதிரிகள் உங்கள் அக்கம் பக்கத்தில் இருந்தாலும் சரி, நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல உங்கள் ஆஃபீஸில் யாராவது உங்களுக்கு பிரச்சனை கொடுக்குறாங்க, ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் உங்களுக்கு பண்ணிகிட்டே இருக்கிறாங்க அப்படின்னாலும் சரி, உங்கள் வீட்டில் உங்கள் கணவர் இல்லை குழந்தைகள், மாமனார் மாமியார் நாத்தனார் இவங்க யாராவது உங்களுக்கு பிரச்சனை கொடுத்து கொண்டே இருக்கும்போது அவங்க வந்து உங்களுக்கு பிரச்சனை கொடுக்காம நல்ல ஒரு ஃப்ரெண்டாக பழகக்கூடிய ஒரு வாய்ப்பை இது ஏற்படுத்தி கொடுக்கும். எப்பொழுதெல்லாம் யாராவது உங்களுக்கு பிரச்சனை பண்ணாங்கன்னா அப்போ வந்து சாக்லேட் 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 சொல்லுங்கள். கண்டிப்பாக ஒரு மிராக்களை ஏற்படுத்தி கொடுக்கும். எப்பேற்பட்ட எதிரியாக இருந்தாலும் உங்களுக்கு நண்பராக மாறிவிடுவாங்க. அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு சுவிட்ச் வேர்டு தான் இந்த சாக்லேட்டு. எதற்கு வேண்டுமென்றாலும் அதான் சொல்கிறேன்ல, ஒரே கல்லில் பல மாங்காய். இது ஒரு வார்த்தை உங்களுக்கு போதும். அடுத்தது பார்த்திங்கன்னா வேதிக் சுவிட்ச் வேர்டு. இது பார்த்திங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளை தவிடு பொடியாக மாற்றக்கூடியது. அதாவது ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, மோசமான சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, உடனடியாக உங்களுக்கு வந்து அதுலேருந்து ரிலீஃப் வேணும், அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியில் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு சுவிட்ச் வேர்டை சொல்லுங்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா இது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்குமே நிறைவேறாத கடினமான எந்த ஒரு பிரார்த்தனையும் இந்த ஒரே ஒரு வார்த்தை நிறைவேற்றி தருங்க. கணவன் மனைவிக்குள்ளே அடிக்கடி சண்டை சச்சரவாக இருக்குது, கணவன் வந்து மனைவியை விட்டுட்டு வேறு ஏதாவது ஒரு தொடர்பில் இருந்தாலும் சரி, அதிலேருந்து வெளியில் வரணும் அப்படின்னாலும் இதை நீங்கள் சொல்லலாம். உடம்புல என்னென்ன காரணம் தெரியாத நோய்களாக இருக்குது, டாக்டர்கிட்ட காமிச்சிட்டோம், இருந்தாலும் என்ன பிரச்சனைனே கண்டுபிடிக்க முடியல, ஆனால் நோய்கள் இருக்குது அப்படின்றவங்களும் இந்த வார்த்தையை சொல்லலாம். அதே போல் தீய சகவாசத்தில் இருக்கிறாங்க, அதுலேருந்து மீண்டு வரணும் அப்படின்னாலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். எதுவுமே ஒரே கல்லில் பலமாங்கன்னு சொல்லலாம். உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறதுக்கும் நீங்கள் சொல்லலாம். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் முழுவதும் நீங்களும், கடன் பிரச்சனை, பணம் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் திடீர்னு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து வெளியே வரத்துக்கும் இந்த ஒரு வார்த்தையை வேதிக் மந்திரத்தை சொல்லலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹனுமனுடைய பேர் பவன் புத்ரா, பவன் புத்ரா, பவன் புத்ரா அப்படின்ற இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லும்போது எப்பேற்பட்ட கடினமான மிகவும் மோசமான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, இதுவரைக்கும் நிறைவேறாத எந்த ஒரு வேண்டுதலும் நிறைவேறாமல் இருந்தாலும் சரி, இந்த வார்த்தையை கண்டினியூவாக நீங்கள் ஒரு பத்து இல்லைன்னா பதினஞ்சு நிமிஷம் சொல்லுங்கள்.
இல்லைன்னா ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். டெய்லியுமே சொல்லிகிட்டே வரும்போது உங்களுடைய பிரார்த்தனையும் நிறைவேறும், உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பலதரப்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். நம்பிக்கையோடு சொல்கிற பட்சத்தில் எந்த ஒரு சுவிட்ச் வேர்டாக இருந்தாலும், எந்த ஒரு மந்திரம் நம்பர் எதுவாக இருந்தாலும் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாளில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு விட்டுடாதீங்க. ஒரு இருபத்தி ஒரு நாட்கள் தொடர்ந்து சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக பிரச்சனை இருந்த இடம் தெரியாமல் போகும். எதற்காக இந்த சுவிட்ச் வேர்டை சொல்கிறீங்களோ அந்த ஒரு பிரச்சனையும் அந்த ஒரு வேண்டுதலும் மிக விரைவில் நிறைவேறும். அதனால் நம்பிக்கையோடு சொல்லுங்கள். இதுக்கு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. எங்கே வேணாலும் இருந்து கொண்டு சொல்லலாம், எப்பொழுது வேண்டுமென்றாலும் சொல்லலாம். அதே போல் இந்த பவன் புத்ரா அதை மட்டும் நான்வெஜ் சாப்பிட்ருந்தா சொல்லாதீங்க, மாதவிடாய் காலத்தில் சொல்லாதீங்க, சுத்தமாக இருக்கும்போது மட்டும் சொல்லுங்கள். அதே போல் உங்களால் சொல்ல முடியலனா எழுத்துப்பூர்வமாகவும் நீங்கள் எழுதலாம். ஒயிட் கலர் பேப்பரில் ரெட் கலர் பென்னால் இந்த சுவிட்ச் வேர்டையும் சரி, இந்த வேதிக் சுவிட்ச் வேர்டையும் நீங்கள் எழுதலாம். உங்களுடைய பிரார்த்தனையை நீங்கள் மனசில் நினச்சிட்டு இந்த பேரை நீங்கள் எழுதலாம். கண்டிப்பாக இந்த ரெண்டு சுவிட்ச் வேர்டுமே சுவிட்சு போட்டால் எப்படி லைட் எரியுதோ அதே போல் உங்களுடைய வேண்டுதலை உடனடியாக நிறைவேற்றி தரும். நம்பிக்கையோடு செய்கிற பட்சத்தில் நிச்சயம் நல்ல பலனை கொடுக்கும். நல்லதே நடக்கும். நன்றி.